Tamil En adayaalam சேனலில் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிலேட்டடான videos தான் பார்த்துட்டு இருந்தோம்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் பெண்டிங்கான ஒரு சில லெசன்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து டுவெல்த்துக்கு ரிலேட்டடான வீடியோ. Twelfth Standard Tamil புக்கில் லாஸ்ட் யூனிட்டில் இருக்க ஒரு சில videos வந்து நம்ம போடல. டுவெல்த்துன்னு இல்லை, eleventh and twelfth and tenth இதுலேருந்தும். அதில் இன்றைக்கி இது eleventh standard Tamil book unit நைன்குள்ளே இருக்க villibaratham அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்யுள் பகுதி தான். பாரதம் அப்படின்னு ஒன்றே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிட்ருக்கோம், இது மகாபாரத கதையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல இதோடைய ஆசிரியர் யார், அவரை பற்றின குறிப்புகள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்த்துட்டு வரலாம். இப்போ இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழிலும் வடமொழியிலும் புலமை பெற்றவராக திகழ்ந்த வில்லிபுத்தூரார், அவருடைய ஊர் அது. வடமொழியில் வியாசர் எழுதிய மகாபாரதத்தை தழுவி, வடமொழியில் வியாசர் எழுதிய மகாபாரதத்தை தழுவி அப்படின்னா தழுவி அப்படின்னா இது இரண்டாவது நூல், அதாவது வழிநூல். முதல் நூல் சார்பு நூல்னு இருக்கும். முதல் நூல்னா அவங்க ஓனாக எழுதுறது. இது வந்து வழிநூல்னும் போது ஏற்கனவே ஒருத்தவங்க எழுதுனதுல ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் ஆல்ட்ரேஷன் பண்ணி திருப்பி எழுதுவாங்க. தழுவி அது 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 மாதிரி தான் தமிழில் எழுதியிருக்காங்க. வக்க பாகை என்னும் இடத்தை ஆண்டு வந்த மன்னனான வரபதி ஆட்கொண்டான் என்பவரால் ஆதரிக்கப்பட்டார். இப்போது புலவர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணணும், நான் உனக்கு பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேன், நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கம்பரை ஆதரித்த வள்ளலும் சடையப்ப வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் இவரை ஆதரித்த வள்ளல் மன்னன் யார் அப்படின்னா வரபதி ஆட்கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். villibaratham ஆதி பருவம் முதல் சௌப்திக பருவம் வரை பத்து பருவங்களாக கொண்டுள்ளது. அப்போ மொத்தம் பத்து பருவங்கள் இருக்குது. நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஓரு விருத்தப்பா பாடல்களால் ஆனது. ஓகேங்களா? மிக சிறந்து விளங்கிய இந்நூல் ஆசிரியர் பெயரோடு இணைந்தே villibaratham அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதில் இருக்க ஒரு பாட்டு, ஒரு போர்ஷன் தான் இங்கே செய்யுளாக கொடுத்துருக்காங்க. முதல்ல இப்போ நம்ம எடுத்தெடுப்புலேயே நம்ம பாடல் படிச்சிட்டோம் அப்படின்னா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியாது. அதனால தான் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்கதை சுருக்கம், ப்ரீவியஸாக ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதை தொடர்ந்து இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்கதை சுருக்கம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தருமன் தலைமையில் பாண்டவர்களும் துரியோதனும் தலைமையில், அதாவது தர்மன் தலை, தர்மன் அப்படின்னா யுதிஷ்ணன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்களோட தலைமையில் பாண்டவர்களும் துரியோதனன் வந்து திருதராஷ்டிரனுடைய பையன், ஓகேங்களா? அவங்களுக்கு நூற்றி ஒரு பையன் இருந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரியும், மகாபாரதம் பார்த்து எல்லாருக்குமே. அவங்களுடைய தலைமையில் கௌரவர்களும் இடையில் நடக்கும் நடைபெறும் பாரத போரில் கண்ணன் துரியோதனனுக்கு தீரத்துடன் போர் செய்தான்.
கண்ணன் அப்படின்ட்டு இங்கே யாரை சொல்கிறாங்க அப்படின்னா கர்ணனை சொல்கிறாங்க. ஓகேங்களா? கர்ணனை தான் இங்கே கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவருக்காக இவர் போர் புரிஞ்சிருக்காரு. பதினேழாவது நாள் போரில் தான் கண்ணனின், இந்த இடத்துல கண்ணன் அப்படின்ட்டு யாரை சொல்கிறாங்கன்னா கிருஷ்ணன். அவங்களோட தந்திரத்தால் அர்ஜுனனின் வில்லடிப்பட்டு கர்ணன் தேர் சக்கரத்தில் சாய்கிறான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி ஏதோ ஒரு சூழ்ச்சி நிலை அந்த அந்த புதக்குழியில் மாட்டின மாதிரி ஆகிடும் அவரோட தேர் சக்கரம். அதனால் வந்து அவர் அங்கே அந்த டைமில் இறக்குற தருவாய் ஆகிடும். இரவாதபடி அவன் செய்த தர்மம் காத்தது. இவ்வளோ நடந்தும் அவருடைய தர்மம் அவரால் அவரை வந்து இறக்கவே விடலை. தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, அதுதான். அப்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவன் பிறருக்கு செய்த ஈகையின் பயனை பறிக்க தீர்மானித்த கண்ணன் வேதியர் வடிவில் வருகிறான். அதான் இந்த பாட்டுங்க, உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாட்டு பார்த்துருப்பீங்களே, அந்த பாட்டில் வந்து அந்த சீன் அப்படியே இப்போ நமக்கு கண் முன்னாடி வந்துட்டு போகணும். அதுதான் இங்கே நடந்துட்டுருக்கு. அவர் வில்லடி பட்டு அங்கே தேர் சக்கரத்தில் சாஞ்சிட்டு இருக்கும் போது கூட அவரால் இறந்து போக முடியல. அவருடைய தர்மம் அந்த இடத்துல அவரை தலை காத்து நிற்கிது. அப்போது அந்த தர்மத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வராரு. வேடம் தடித்து வராரு. எப்படி வேடம் தரித்து வராருன்னா வேதியர் வடிவில் வருகிறார். அவர் கர்ணனிடம் சென்று இறந்து கேட்டதும் கர்ணன் சொன்ன பதிலும், இவர் எப்படி கேட்குறாரு, அவர் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்றதான் நமக்கு பாடமாக அமைஞ்சிருக்கு. இதுதான் கதை. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். வேதியர் வடிவில் கண்ணன் இறந்து கேட்டல். தாண்டிய தரங்க கருங்கடல் உடுத்த தரணியில் தளர்ந்தவர் தமக்கு வேண்டிய தருதி நீ என கேட்டேன். மேருவினிடை தம் தவம் பூண்டே. மேருவின் மேருவிண்டம் தவம் பூண்டேன். ஓகேங்களா? ஈண்டிய வறுமை பெருந்துயர் உழைந்தேன். இயைந்தது ஒன்று இக்கணத்து அளிப்பார் தூண்டிய கவனத்துறத்தக தடந்தோர் சுடர்தர தோன்றிய தோன்றால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. எப்போவுமே நமக்கு இந்த மாதிரி பாட்டெல்லாம் படித்தோன்னே புரியாது. அதுக்குன்னு ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே போய் படிக்கணும். அதாவது நிறைய தவம் புரிஞ்சு மேரு மலையில் தவம் புரிஞ்சு ஒரு வறுமையால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உனக்கு என்ன இருக்கோ உன்கிட்ட என்ன இருக்கோ அதை எனக்கு தரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவ்வளோதான், இதுதான் இங்கே கேட்டிருக்காரு. அதுக்கு தரத்தகு பொருள் நீ நவில்க என கர்ணன் உரைத்தான். படிக்கும் போதே புரிஞ்சிட்ருக்கும். இப்போவே நான் சாகிற நேரத்தில் இருக்கேன், என்கிட்ட உனக்கு என்ன தரக்கூடிய பொருள் மாதிரி நீ நினைக்கிற அதை நீ கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் சொல்கிறார்.
நை நவில்கன கேளு. கண்ணன் அப்படின்றது கர்ணனை குறிக்க உரைக்கிறான். என்று கொண்டு அந்த அந்தணன் உரைப்ப இரு செவிக்கு அமுது என கேட்டு வென்றிக்குள் விசயன் விசயவெங் கணையால், ஓகேங்களா, விஜயன்னா அர்ச்சுனன், கணையால மெய் தளர்ந்து ரதமேல் விழுவோன், அதாவது அது பட்டு அந்த ரதம் மேலே நான் விழுந்து போய் இருக்கேன். நன்று என நகைத்து தரத்தகு பொருள் நீ நவில்க என்று நான் மறையவனும் ஒன்றியபடி நின் புண்ணியம் அனைத்தும் உதவுக என்றலும் உளம் மகிழ்ந்தான். அப்படின்னா உன்கிட்ட உன்னோட புண்ணியம் தான் இருக்கே, அதை எனக்கு கொடுத்துறேன், உன்னோட பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு இவர் கிருஷ்ணன். அந்த மாதிரி வேடம் பூண்டு வந்திருக்கார்ல. கண்ணன் தனது புண்ணியத்தை தானமாக தர அதையும் கொடுக்க ரெடி ஆயிட்டாரு அவர். ஆவியோ நிலையின் கலங்கியது யாக்கை, உடலே அந்த உயிர் போகிற சுச்சுவேஷனில் இருக்கு. அகத்தோ புற அகத்ததோ புறத்ததோ அறியேன் பாவியேன் வேண்டும் பொருள் எல்லாம் நயக்கும் பக்குவம் தன்னில் வந்தியலையால் ஓவு இலாது பயன்செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்க நீ உனக்கு புவில் உனக்கு பூவில் வாழ் அயன் நிகர் அலன் என்றால் புண்ணியம் இதனினும் பெரிதோ அப்படின்ட்டு. அந்த பாட்டு படித்தோன்னே புரிஞ்சுது, இந்த பாட்டு படித்தோன்னே புரியல. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அதோடைய பொருள் பார்த்துடணும் பார்த்துடணும். என் உயிர்நிலை கலங்கியது, அவ்வுயிர் உடலில் உள்ளிலோ வெளியிலோ அறியேன், எந்த பக்கம் உயிர் போக போகுதுன்னு தெரியல. பாவியாகிய நான் இறப்பார்க்கு வேண்டிய பொருளை எல்லாம் யார் யார் என்கிட்ட இருந்து வந்து கேட்டாங்களோ அந்த பொருளை எல்லாமே நான் கொடுத்தேன். அப்போல்லாம் நீ வரல, இப்போ என்னோட இது முடிய போகுது, இப்போ வந்து நீ எனக்கு இது கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. கண்ணன் வேண்டும் வரம், இங்கே தான் அடுத்த பாட்டு. என்ன பாட்டு? அதாவது கண்ணன் அளித்த புண்ணியங்களை கண்ணன் உள்ளங்கையால் ஏற்ற கர்ணன், ஓகேங்களா, ஏத்துக்கிறாரு. என்ன முன்மொழிந்து கரம் குவித்து இறைஞ்ச இறைஞ்சலர்க்கு எழிலு ஏறு அணையான் கர்ணனை உவகை கருத்தினால் நோக்கி கைப்புணலுடன் தருக என அன்னவன் இதயத்து அன்பின் வாய் அம்பால் அளித்தலும் அங்கையால் ஏற்றான் அங்கையால் ஏற்றான். முன்னம் ஓர் அவுணன் செங்கை நீர் ஏற்று மூ உலகமும் உடன் கவர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ம் வேதி அதாவது கர்ணன் கிட்ட வந்து கிருஷ்ணர் வாங்கிக்கிறாரு. கை கூப்பி வணங்கி குடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். தானம் செய்க, அதாவது கர்ணன் தன் மார்பில் தைத்த அம்பின் வழியே குருதியோடு சேர்ந்தது புண்ணியம் அனைத்தையும் தாரை வார்த்து கொடுத்தான். முன்பொரு நாள் மாவலி சக்கரவர்த்தியுடன் வாமனனாய் வந்து மூன்றடி மண் தானம் பெற்று மூன்றடியால் மூவுலகத்தை கவர்ந்த கண்ணன் தன் உள்ளங்கையால் குருதியை ஏற்றான். அதாவது அவருடைய இன்னொரு அவதாரம் சொல்றாங்க, வாமன அவதாரம். வாமனன் மாதிரி அப்படியே வானம் வரைக்கும் எழுந்து நின்று இந்த உலகத்தையே மூன்று அடியால் அளந்துட்டு போயிட்டார். அப்பேற்பட்ட கிருஷ்ணர் இப்போ இவர் முன்னாடி கை கூப்பி தானத்துக்காக வந்து நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி பாட்டு. கர்ணன் வேண்டும் வரம். நான் கொடுத்துட்டேன்ல, இப்போ எனக்கு ஒரு வரம் வேண்டும், அதாவது எனக்கு ஒன்று வேணும், அது என்ன அப்படின்றாரு. மல்லல் அம் தொடையால் நிருபனை முனிவன் மகிழ்ந்து நீ வேண்டிய வரங்கள் சொல்லுக உனக்கு தருதும் என்று உரைப்ப சூரன் மா மதலையும் சொல்வான். அல்லல் வெவ்வினையால் இன்னம் உற்பவம் உண்டாயினும் ஏழ் எழுபிறப்பும் இல்லை என்று இறப்போர்க்கு இல்லை என்று உரையா இதயம் நீ அருளித்தருள் என்றான். அதாவது இது படிக்கும் போதே புரியுதுல, எத்தனை பிறப்பு நான் எடுத்தாலும் அத்தனை பிறப்புலையும் என்கிட்ட வந்து கையேந்தி நிற்கிறவங்களுக்கு இல்லை அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, அப்படி ஒரு வரத்தை எனக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் கேட்குறார். கர்ண் கண்ணன் வரம் தருதல். கிருஷ்ணர் மைத்துனன் உரைத்த வாய்மை கேட்டு ஐயன் மணமலர் உகந்து உகந்து அவனை கைத்தல மலரால் மார்புறத் தழுவி கண்மலர் கருணை நீர் ஆட்டி, அதாவது அழுது புலம்பி ரொம்ப நீங்கா விடை பெற்றாங்க அப்படி சொல்கிறாங்களா. அப்படி எத்தனை பிறவி எடுக்கினும் அவற்றுள் ஈகையும் செல்வமும் எய்தி முக்தியும் பெருதி முடிவில் என்று உரைத்தான் மூவருள் ஒருவனான் மூர்த்தி. ஓகே, அப்போ நீ கேட்டது உனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றார். முக்தியே உனக்கு கொடுக்குறேன் கர்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பொதுவாகவே அந்த குருஷேத்திர போரோட ரூல்ஸே அதானே, அங்கே இறந்து போகிறவங்க முக்தி அடைவாங்க, அவங்களுக்கு மறுபிறப்பு கிடையாது அப்படின்றது தான். இப்பாடலில் இருக்க இலக்கண குறிப்பு அதெல்லாம் நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். தெரிந்த தெளிவும் ஒரு தடவை பார்த்துடலாம். உலகில் உள்ள பழமையான மொழிகள் மொழிகளில் இதிகாசமும் காப்பியமும் தோன்றுச்சு. பழமையான மொழிகளில் தான் தோன்றுச்சு. இந்தியாவில் வடமொழியில், அதாவது சமஸ்கிருதம் எழுதப்பட்ட இதிகாசங்கள், சமஸ்கிருத மொழியால் எழுதப்பட்ட இதிகாசங்கள் ராமாயணம், மகாபாரதம். தமிழில் கம்பராமாயணம், villibaratham. கிரேக்க மொழியில் எழுதப்பட்ட இதிகாசங்கள் ஹோமரின் இலியட், ஒடிசி அப்படின்ற ரெண்டு நூல். தமிழில் எழுதப்பட்ட முதல் இரு காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இரு காப்பியங்களுமே பெண்களுக்கு தான் முதன்மை தர மாதிரி இருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். பிற மொழி இதிகாசங்கள் போரினை முதன்மைப்படுத்தி பேசும், போர் தான் முக்கியம் அப்படின்ட்டு. ஆனால் தமிழ் காப்பியங்கள் போருக்கு முதன்மை கொடுக்காது.
அந்த நாகரிகம், பண்பாடு இதுகளுக்கு தான் வந்து தமிழ் காப்பியங்கள் முதல் முன்னுரிமை கொடுக்கும். ஓகே, இப்போ villibaratham பார்த்துட்டோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.